வணக்கம். இன்று நாம் பொறுமை மற்றும் சரியாக இலக்கை நிர்ணயிப்பதன் மூலம் வாழ்க்கையில் எப்படி மிகப்பெரிய சாதனைகளை அடையலாம் என்பதற்கான ஒரு அற்புதமான கதையை கேட்கப் போகிறோம். ஒரு காலத்தில் புகழ்பெற்ற இராஜ்யத்தில் நேர்மைக்கு பெயர் போன ஒரு அரசர் இருந்தார். ஒரு நாள் அவர் தனது இராஜ்யத்தின் எல்லா மக்களையும் அதிகாரிகளையும் அரண்மனைக்கு முன் வரச் சொன்னார். அவர்களுக்கு ஒரு சவால் விட்டார். உங்களில் யார் ஒருவர் ஒரு நன்கு வளர்ந்த பலமான எருமையை தன் தோளில் தூக்கிக் கொண்டு நமது தலைநகரத்தின் முக்கிய வீதிகளைச் சுற்றி ஒரு முழு சுற்று வந்து முடிக்கிறாரோ அவருக்கு நான் 1000 தங்கக் காசுகளை பரிசளிப்பேன் என்று அறிவித்தார். மக்கள் கூட்டத்தில் பெரும் கிசுகிசுப்பு எழுந்தது. எருமை எவ்வளவு கனமானது, அதை எப்படி ஒரு மனிதன் தூக்க முடியும் என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். பெரும்பாலானோர் இது சாத்தியமற்றது என்று நினைத்து சவாலை ஏற்க தயங்கி பின்வாங்கிவிட்டனர். சிலர் அரசனை கேலி செய்து சிரித்தனர். ஆனாலும் அந்த பெரிய தங்கப் பரிசுக்கு ஆசைப்பட்டு சுமார் 15 வலிமையான இளைஞர்கள் முன்வந்தனர். அரசன் சவாலை ஏற்றுக்கொண்ட அந்த இளைஞர்கள் முன் சவால் நிறைவேற்றப்பட வேண்டிய பெரிய எருமையை கொண்டு வந்து நிறுத்தினார். அந்த இளைஞர்கள் ஒவ்வொருவராக முயற்சி செய்தனர். ஒரு சிலரால் எருமையை தரையிலிருந்து ஒரு அங்குலம் கூட நகர்த்த முடியவில்லை. சிலர் அதை கடினமாக தூக்க முயன்று உடல் வலியால் அலறி தங்கள் எலும்புகளை முறித்துக் கொண்டனர். சிலர் பெரும் பலத்தை கொண்டு தூக்கிய போதும் ஒரு சில அடிகள் மட்டுமே எடுத்து வைத்துவிட்டு மூச்சிறைக்க அதை கீழே போட்டுவிட்டனர். ஒரே ஒரு வீரன் மட்டும் அரண்மனை வாசல் வரை எருமையை தூக்கிச் சென்றான். ஆனால் நகர வீதிக்குள் நுழையும் முன் அவனால் தாங்க முடியாமல் கைவிட்டு விட்டான். யாராலும் அந்த முழு சுற்றையும் வர முடியவில்லை. அரசன் அமைதியாக இதை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது காலக்கெடுவை கேட்டு ஒரு அதிசய மனிதன் வந்தான். அவன் அரசனை நோக்கி, அரசே, நான் இந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்னால் உடனடியாக இதை செய்ய முடியாது. நான் சரியாக 2 ஆண்டுகள் அவகாசம் எடுத்துக்கொள்வேன். அந்த காலக்கெடு முடிந்ததும் நான் இந்த எருமையை தூக்கி கொண்டு இராஜ்யத்தைச் சுற்றி வந்து சவாலை நிறைவேற்றி காட்டுவேன் என்று சொன்னான். அரசன் சிரித்துக்கொண்டே, 2 ஆண்டுகள் நீ அவகாசம் கேட்கிறாயே, இவ்வளவு நீண்ட காலத்திற்குள் நீ உண்மையிலேயே இதை செய்ய முடியுமா என்று கேட்டான். அந்த மனிதன் நம்பிக்கையுடன் தலையசைத்துவிட்டு, நிச்சயமாக முடியும் அரசே என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். அரசர் உட்பட எல்லோரும் இந்த சம்பவத்தையும் காலக்கெடுவையும் நாளடைவில் மறந்தே போனார்கள். ஆனால் அந்த மனிதன் தன் வாக்குறுதியை மறக்கவில்லை. அவன் அந்த சவாலை நிறைவேற்ற என்ன செய்தான் தெரியுமா? அவன் எருமைக்கு ஈடான அதே இனத்தைச் சேர்ந்த ஒரு சிறிய கன்றுக்குட்டியை வாங்கினான். முதல் நாளிலேயே அந்த குட்டியை தூக்கிக் கொண்டு நகரின் ஒரு குறுகிய பகுதியைச் சுற்றி நடந்தான். அந்த குட்டி மிகவும் லேசாக இருந்ததால் அவனுக்கு அது எளிதாக இருந்தது. அவன் ஒரு நாள் கூட தவறாமல் ஒவ்வொரு நாளும் அந்த குட்டியை தூக்கிக் கொண்டு காலையில் நடைபயிற்சி செய்தான். மாதங்கள் சென்றன. அந்த குட்டி வளர்ந்து மாடாக மாறியது. மனிதன் ஒவ்வொரு நாளும் அந்த வளர்ந்த மாட்டை தூக்கினான். அவனுடைய உடல் அந்த எடை அதிகரிப்பதை உணரவே இல்லை. ஏனென்றால் எடை அதிகரித்த அதே விகிதத்தில் அவன் உடலின் பலமும் தசைகளும் தினமும் வளர்ந்து கொண்டே வந்தன. அவன் ஒரு நாள் கூட பயிற்சியை நிறுத்தவில்லை. சரியாக 2 ஆண்டுகள் நிறைவடைந்தன.
அரசன் தன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த போது வெளியே ஏதோ ஒரு பெரும் பலத்த சலசலப்பு ஏற்படுவதை உணர்ந்தான். அரசன் வெளியே பார்த்தபோது பெரும் ஆச்சரியம். அதே மனிதன் இப்போது ஒரு முழுமையான பெரிய எருமையை தன் தோளில் தூக்கிக் கொண்டு அரண்மனை வாசல் முன் நின்று கொண்டிருந்தான். அவன் சவாலை முழுமையாக நிறைவேற்றிவிட்டான். அரசே, நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றிவிட்டேன். நான் இப்போது முழுமையாக தயாராகிவிட்டேன் என்று சொன்னான். அரசன் மகிழ்ச்சியில் எழுந்து, அற்புதமான செயல். என் மக்களை சோதிக்க நான் விட்ட சவாலை உண்மையிலேயே சாதித்து விட்டாய். ஆனால் நீ இதை எப்படி செய்தாய்? இது சாத்தியமே இல்லையே என்று கேட்டான். அதற்கு அந்த மனிதன் பணிவுடன், மன்னா, இது மிகவும் எளிது. ஆரம்பத்தில் ஒரு பெரிய எடையை தூக்கும் பழக்கம் யாருக்கும் இருக்காது. அதனால் நான் ஒரு சிறிய குட்டியுடன் தொடங்கினேன். நான் தினமும் பயிற்சியை தொடர்ந்ததால் அந்த குட்டி எருமையாக வளரும்போது அதன் எடை அதிகரித்ததை என் உடல் உணராமலேயே அது மெதுவாக பலமடைந்து விட்டது. தொடர்ச்சியான தினசரி பயிற்சிதான் இந்த வெற்றியின் ரகசியம் என்று கூறினான். காலக்கெடுவின் உண்மையான நோக்கம். அரசன் இறுதியில், நீ ஏன் 2 ஆண்டுகள் என்று ஒரு சரியான காலத்தை குறித்து கேட்டாய் என்று கேட்டான். அந்த மனிதன் அளித்த பதில் ஆழமானது. அரசே, ஒரு வேலையை செய்ய இறுதி தேதி இல்லை என்றால் நாம் அதை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்போம். அந்த காலக்கெடுவை நான் சொன்ன போது அது எனக்கான ஒரு இலக்காக மாறிவிட்டது. அந்த தேதி எனக்கு திரும்ப திரும்ப நினைவூட்டி ஒரு நாள் கூட வீணாக்காமல் பயிற்சி செய்ய என்னை தூண்டியது. ஒரு இலக்கை நிர்ணயிக்காவிட்டால் நீங்கள் அந்த வேலையை ஒருபோதும் முடிக்க முடியாது என்று சொன்னான். அரசர் மகிழ்ந்து போய் அவனுக்கு 1000 தங்கக் காசுகளை பரிசளித்து அவனை தன் அரசவையின் முக்கிய உறுப்பினராக ஆக்கிக் கொண்டார். நீதி. இக்கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், பெரிய இலக்குகளை சிறிய படிகளாக உடைக்கவும். ஒரு பெரிய எருமையை தூக்குவது போன்ற பெரிய வேலையை ஒரு குட்டியுடன் தொடங்கி தினசரி பயிற்சியின் மூலம் அடையலாம். தொடர்ச்சி முக்கியம். ஒரு நாள் கூட தவறாமல் தொடர்ந்து பயிற்சி செய்வதும் உழைப்பதும் பலத்தை மெல்ல மெல்ல அதிகரிக்கும். இலக்குக்கான நேரத்தை நிர்ணயிக்கவும். எந்த ஒரு இலக்குக்கும் ஒரு காலக்கெடுவை நிர்ணயிக்க வேண்டும். அதுதான் உங்களை செயல்பட வைக்கும் உந்து சக்தி. வாழ்க்கையில் முன்னேற உங்கள் இலக்குகளுக்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து இன்று உங்கள் முதல் சிறிய வேலையை தொடங்குங்கள். நண்பர்களே, இந்த ஊக்கமளிக்கும் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவை லைக் செய்யுங்கள். இன்னும் பல நல்ல கதைகளை காண எங்கள் சேனலை இப்போதே Subscribe செய்யுங்கள். நன்றி.